நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அமெரிக்காவினுடைய கெட்ட நேரம், அடுத்தடுத்து 2 ஃப்ளைட் கிராஷ். இது ரெண்டாவது ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த விபத்தில் ஒரு குழந்தையும் ஒரு தாயும் பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க. அதுவும் ஆம்புலன்ஸில். என்ன பிரசாத் ஆம்புலன்ஸுங்கிற ஃப்ளைட்டுங்கிற அப்படின்னு கேட்டால், இது ரெண்டாவதாக நடந்திருக்கக்கூடிய ஆக்சிடெண்ட்டு airamulance ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. இது எப்படி ஏற்பட்டுச்சு, இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கத்தை வீடியோவோட பார்த்தா தான் நம்ம புரியும். இவ்வளவு பெரிய கிராஷ் ஏற்பட்டிருக்கு அமெரிக்காவில், அப்படி என்ன தான் நடக்குது? ரெண்டாவது, ட்ரம்பினுடைய புதிய புதிய திட்டங்கள் அப்படிங்கிறது அமெரிக்காவை பின்னோக்கி இழுத்துட்டு போகிறதுக்கான உதாரணம் தான் இது. லே ஆஃப், திருநங்கைகள், இந்த வார்த்தையெல்லாம் எதுக்கு பிரசாத் பயன்படுத்துகிற அப்படின்னு கேட்டால் டீட்டெயில்டாக சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
நம்ம ஊர்லெல்லாம் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உடனடியாக ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, இதய மாற்று அறுவை சிகிச்சை, மூளை மாற்று அறுவை சிகிச்சை, இந்த மாதிரியான காரணங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா உடனேக்குடனே வந்து ஆம்புலன்ஸில் தரை வழியாக ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம். பட் அமெரிக்காவில் இதோட கூடுதலான ஒரு சிறப்பு வசதி இருக்குது. என்ன அப்படின்னா, தரை வழியாக போனோம் அப்படின்னா ஏகப்பட்ட டிராஃபிக் இருக்கும், அது ஏகப்பட்ட கிளியரன்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ மற்றவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுங்கிறதுனால airamulance வச்சுருக்காங்க. airamulance அப்படின்னா இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ளைட்டு தான். இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஆம்புலன்ஸுக்கான எல்லா வசதிகளுமே இருக்கும். ஃப்ளைட்னால எல்லா வசதியும் இருக்கும். பட் ஆம்புலன்ஸ் அப்படிங்கும்போது அந்த மருத்துவ உபகரணங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட்டு தான் அது. அந்த ஃப்ளைட்டை வந்து இந்த கிராஷ் ஆகிருக்கு இல்லையா, இந்த ஃப்ளைட்டில் யார் யாரெல்லாம் போயிருக்காங்கன்னா, சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கான அம்மா, அதோடு சேர்த்து ஃப்ளைட்டு ஓட்டக்கூடிய நபர்கள், அதோடு டாக்டர், ஒரு அவங்களுக்கு தேவையான உதவியாளர், மொத்தமாக சேர்த்து அவங்க ஒரு 4 பேர், இவங்க ஒரு 2 பேர், மொத்தம் 6 பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இந்த 6 பேரும் ட்ராவல் பண்ணது எந்த இடத்துக்கு அப்படின்னா, இந்த பென்சில்வேனியா அப்படின்னு சொல்லிட்டு மாகாணம் இருக்குல்ல, இங்கே Philadelphia அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரிடார். அந்த Philadelphia அப்படிங்கிற அந்த இடம் வந்து இஸ்ரேல்லையும் ஒரு பகுதி, இஸ்ரேல் கிடையாது, பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி, இப்போ இஸ்ரேல் பகுதியாக ஹமாஸ் விட்டு கொடுத்துட்டாங்க. அதை நம்ம நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த இடத்துல அந்த Philadelphia அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து ஸ்ப்ரிங்ஃபீல்டு நேஷ்னல் ஏர்போர்ட் மிசூரி அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் பண்ண 41 செகண்ட்ஸ் தான் ஆயிருக்கு. ரேடாரை விட்டு அது விலகிடுச்சு. அந்த ஃப்ளைட்டோட எந்த விதமான கம்யூனிகேஷனுமே வச்சுக்க முடியல. ஸோ இது வந்து என்னடா இது போனது, எங்கள் திடுதுப்புன்னு எங்கே காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் கண்ட்ரோல் சைடில் இருக்கக்கூடியவங்க ஆஃபீஸர்ஸ் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த செகண்ட்லேயே இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லியர் ஜெட் 55 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த airamulance வந்து ரூஸ்வெல்ட் மால், அங்கே ஒரு ரூஸ்வெல்ட்னு சொல்லிட்டு ஒரு மால் இருக்குது. அந்த மாலில் வந்து பில்டிங், அந்த பில்டிங் மேலே அப்படியே விழுகுது. இது சரியாக நடந்தது வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணி அமெரிக்காவினுடைய டயத்தில். அப்போது அவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு கட்டடத்து மீது விழுந்தால் எப்படி இருக்கும்? பட்டார்னு வெடிக்குது. வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் தான் ரொம்ப மோசமானது. அதை பார்த்துட்டு வாங்க.
What the hell? Oh my God! Oh my God! La ilaha illallah. That's a plane, bro! That's a plane! I caught that on camera! Yo! Yo! Allahu Akbar! Yo! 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 Oh my God! La ilaha illallah! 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 Oh my God! What the hell? Yo! Oh my God! Allahu Akbar! Crash! Oh shit!
தரையிலிருந்து 1600 அடி உயரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு airamulance ஃப்ளைட்டு எப்படி திடுதுப்புன்னு ஒரு மாலில் வந்து விழுந்தது அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்குது. ஸோ இந்த காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த ஃப்ளைட்டினுடைய பாகங்கள்லாம் சிதைஞ்சு கிடக்கு. அந்த 6 பேர் உயிரோடு இருப்பாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. கண்டிப்பாக அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. நிகழ்வு கேள்விப்பட்ட உடனேயே வந்து பென்சில்வேனியாவினுடைய மேயர், அதோடு சேர்த்து இந்த Philadelphia மேயர் பார்க்கர், அவங்க எல்லாருமே நேரடியாக வந்துட்டாங்க. வந்ததற்கு பிறகு வந்து இது ரொம்ப கோரமான சம்பவம், இது எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பிளாக் பாக்ஸ் கிடச்சதுக்கப்புறம், ரிப்போர்ட் கிடச்சதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயம். என்ன பிரசாத், இப்போ தானே வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம், இது ரெண்டாவது ஈவெண்ட் அமெரிக்காவில். இதுக்கு முன்னாடியும் வந்து இதே மாதிரி ரொனால்டு ரீகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏர்போர்ட்டில் ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அதை நம்ம வீடியோவாகவே போட்டிருந்தோம். ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் அப்படிங்கிற அந்த ஹெலிகாப்டர் அதனுடைய ஹெயிட் வந்து பார்த்திங்கன்னா 400 அடி உயரத்தில் அந்த சம்பவம் நடந்தது. ஆற்றுக்குள்ளே ரெண்டுமே வந்து விழுந்தது. அதில் வந்து 64 + 3 67 பேர் இறந்து போன நிகழ்வு பார்த்தோம். இந்த ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு போன நபர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பேசஞ்சர்ஸ் ஓட்டிகிட்டு போனது அவங்க கரெக்டான பைலட்டு, 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இன்னொரு புறம் ஹெலிகாப்டர் ஓட்டிகிட்டு போனாங்கல்ல இந்த 3 இராணுவ வீரர்கள், அதில் ஒரு இராணுவ வீரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருநங்கை அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க LGBT கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இடையில ஒரு உத்தரவு போட்டிருந்தார், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இருக்குல்ல, அதாவது அமெரிக்காவில் இனிமேல் 2 பாலினங்கள் தான், மூன்றாவது பாலினத்துக்கு அமெரிக்காவினுடைய மிலிட்ரியில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை மெய்ப்பித்து காட்டக்கூடிய வகையில் இந்த திருநங்கை வந்து அந்த தேர்ட் 3 பேர் பயணித்து அந்த ஹெலிகாப்டரில் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல். ஸோ இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேஜ் நமக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த அந்த திருநங்கை அந்த வண்டியை ஓட்டினாங்களா, ஃப்ளைட்டை ஓட்டினாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ப்ரூஃப் கிடையாது. பட் அவங்கள ட்ரோல் பண்ணக்கூடிய விதமாக இந்த நிகழ்வுகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க அமெரிக்காவை சேர்ந்த குடிமகன்கள். ஸோ அமெரிக்காவில் இந்த 2 பாலினத்தை தவிர மூன்றாவது பாலினத்தை அப்புறப்படுத்தினால் அவர்களுக்கான வேக்கன்சிங்கிறது கிடைக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இங்கே தேர்ட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய அந்த திருநங்கைகளையும் திருநம்பியரையும் துரத்தி விடுவதற்கும் அவங்களுக்கான சலுகைகளை நம்ம குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஊரில் இடஒதுக்கீட்டு முறையை பறிப்பதற்கான வேலை அதுதான் அமெரிக்காவினுடைய அரசும் செஞ்சிருக்கு. ட்ரம்ப் வந்து இப்போ தலைமையேற்று அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்காரு. ஸோ இருவேறு இடங்களில் நடந்த இந்த ஃப்ளைட் கிராஷ் அப்படிங்கிறது இது சம்மந்தமாக ட்ரம்ப் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறது யார் அப்படின்னா ஒபாமாவையும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அதிபராக இருந்த பைடனையும். இவங்க வந்து இந்த ஃப்ளைட் ஓட்டக்கூடிய பைலட்ஸ், அது மட்டும் இல்லை ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த நபர்களை பணியமர்த்துறதுல அவங்களுக்கு ஓவர் டைம் கொடுக்குறாங்க. இப்போது லாஸ்ட்டாக நடந்த அந்த ரொனால்டு ரீகன் ஏர்போர்ட்டில் நடந்த ஈவெண்ட்டை பொறுத்தளவில் டபுள் டியூட்டி அவர் பார்த்துருக்காரு ஏர் கண்ட்ரோலர் ஆஃபீஸர். அதனால தான் அவருடைய அயர்வின் காரணமாக தான் அந்த சிக்னல் வந்து சரியாக கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு புகார் வேறு இருக்குது. இப்படி இவ்வளவு கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளிச்சமாக தெரிய வருது. நம்ம தான் வல்லரசு வல்லரசுன்னுட்டு இருக்கோம். அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னா நாகரிக வாழ்வுக்கு இப்போ தான் அவங்க முன்னேறி இருக்காங்க. எக்யூப்மெண்ட்டை வேணால் அவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனால் இன்னும் வந்து அதை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்போ அங்கே இதுக்கான மேன் பவரோ அறிவார்ந்த சமூகமோ அங்கே உருவாகலைங்கிறது இதை வச்சு தெளிவாக தெரியுது. இருந்தாலும் மனிதநேயத்தோடு நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு இந்த ரெண்டாவது நடந்த ஃப்ளைட் கிராஷில். அந்த குழந்தைக்கும் அந்த தாய் அவங்களுடைய உறவினர்களுக்கும் பிரசாத் சிக்னேச்சருடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். இதையும் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.